சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப வித்தியாசமான சுவையில் இருக்கும். இது எந்த சாப்பாட்டுக்குனாலும் நம்ம சைடிஷ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறதுனா, நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மிளகு தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம கையை வச்சு நல்லா அது நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நான் கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் மல்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகு போட்டிருக்கேன். ஒரே ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா நம்ம அதை பொன்னிறமாக வறுத்துக்கிடணும். வத்தல் வந்து எதுக்கு ஒன்று போட்டிருக்கேன்னா, நம்ம எதுக்குலேயும் நம்ம வத்தல் போட்டு நம்ம அதில் சிக்கனில் ரொம்ப சேர்த்துருக்கோம். அதனால் நான் காரம் கம்மியாக இருக்கிறதுக்காகவே நான் ஒன்று ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா கூட 2 மிளகானாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து ஓரமாக இருக்கட்டும், அதை ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி நம்ம சிக்கன் மசாலா போட்டு பெரட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். நல்லா போட்டு 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கிடணும். இருக்கிற சிக்கன் எடுத்து அப்படி பொரித்து எடுத்துக்கிடலாம். அப்புறம் அதே எண்ணெயில் நம்ம வந்து 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி நீளமாக நறுக்கின இஞ்சி, நீளமாக நறுக்கின வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா சிவக்க வறுக்கணும். வறுத்து வச்சுருந்தோம்ல மல்லி எல்லாமே சேர்த்து அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டான பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிடணும். அதையும் நம்ம அரைச்சி வச்சதுக்கப்புறம் இது பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த மசாலா உள்ளே சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்காங்க. ஏன்னா நம்ம சிக்கனில் உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். நல்லா மசாலா வாடை நல்லா போகிற வரைக்கும் நல்லா மசாலா வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா நம்ம அந்த பொரிச்சு வச்ச சிக்கனையும் உள்ளே போட்டு நல்லா நம்ம கிண்டி கிளறணும். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்காங்க. தண்ணி சேர்த்து நல்லா அப்படி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். தண்ணி வந்து நம்ம எது சேர்க்கணும்னா அந்த மசாலாவும் நல்லா நம்ம சிக்கனு கூட நம்ம சேர்ந்து நல்லா வேகணும். அதுக்காக தான். அப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷமாக 3 நிமிஷமாக திறந்து நம்ம கழிச்சு எடுத்து பார்த்தோம்னா தண்ணி நல்லா ஊறி இந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மறுபடியும் நம்ம வேக விடணும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ திறந்து பார்த்து பார்த்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறினதுக்கப்புறம் கடைசி நல்லா சுண்டி ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும், ஒரு ட்ரையான பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சு நம்ம சாப்பிடலாம். நமக்கு எந்த சாப்பாடுக்குனாலும் இது வந்து ரொம்ப சைடிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு அப்படி சொல்லுவேன் நான். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.